ஹாய் ஹலோ அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க Sagunthala Ss kumar live வந்திருக்கேன், பேசலாம். டீ சாப்பிட்டீங்களா? வாங்க டீ சாப்பிடலாம். Devendran hi.
ஒரு கணம் ஒருபோதும் பிரிய.
Karthik Raj good morning. காதுக்குள்ளே என்னதான் இருக்குது? ஒரு கணம் ஒருபோதும் பிரியக்கூடாது. வாங்க தெய்வமே, டீ சாப்பிட்டீங்களா? நான் டீ சாப்பிட்டேன் சுரேஷ் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இனிய காலை வணக்கம் தெய்வமே, வணக்கம். தஞ்சாவூர் மண் எடுத்து போடுறேன் அந்த ரீல்ஸ் இன்னைக்கு கண்டிப்பா போட்டுறேன். நான் நேத்து ரீல்ஸே போடலையே, 2 நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்னைக்கு போட்டுறேன், கண்டிப்பா போடுறேன்.
ப்ரோ நல்லா இருக்காரா? நான் கேட்டதாக சொல்லுங்க. Good morning dear. Good morning Guna. வாங்க, வணக்கம். Morning, good morning. Sitharaman hi. தெய்வமே நோட் பண்ணிவிட்டார்கள் இன்னைக்கு. இல்லை, நீ கண்டிப்பா போடுறேன் நான் அந்த song. Raju hi. I am fine. நீங்க எப்படி இருக்கீங்க? தெய்வமே எங்கே சொல்லுங்க பார்க்கலாம் என்ன சேலஞ்ச் என்று. அதான் தஞ்சாவூர் மண் எடுத்த அந்த சாங் தானே பண்ணணும்.
ஹாய் அக்கா, hi. Hi Selvakumar, hi, good morning. காலையிலேயே வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன் பேட் கமாண்ட் போட்டு. ராஜேஷ்குமார் ஹாய். தஞ்சாவூர் மண்ணெடுத்து பாட்டுக்கு நீங்கள் சிலை மாதிரி ஒற்றை காலில் நிற்கவும். இதுதான் தெய்வமே உங்களுக்கு சேலஞ்ச். என்னை நீங்கள் திட்ட வேண்டாம். ஒத்த காலில் நிற்கணுமா? சரி ஓகே, ட்ரை பண்றேன். சின்ன சின்ன ஆசை சின்ன கண்ணக்குழிய அழகு. நைஸ். என்னாச்சு லைவு? தூக்கம் வருதா?
போட வேணா காலங்காத்தாலேயே. அழகு இப்பதான் அடங்கி உட்காருன்னா வெண்ண. சாய் கிருஷ்ணா ஹாய், வாங்க வணக்கம். உன்னையெல்லாம் எதில் அடிக்கிறதுன்னு தெரில. Ravi hi, good morning. சமையலா? காலையில் வந்து உப்புமா, அப்புறம் பையனுக்கு வந்து புளி சாதம், மதியம் சமைக்கணும். நான் நியூ சப்ஸ்கிரைபர் அப்படியா? Welcome welcome, வாங்க வணக்கம். ஜாயின் பண்ணிக்கோங்க. கோட் லவ் you Babu. Babu Ramesh Kiran வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் இன்னைக்கு. பொண்ணா? Okay okay. என்ன அட்வைஸ் பண்ண? அப்புறம் நான் ஏதாவது வேற என்ன மாதிரி கேட்டுற போறேன், அமைதியா இருந்துக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரி ஹாய். டிபியில் தெரியலையேம்மா அவ்வளோவா? இது கொஞ்சம் தெரியுது. இந்த ஊர் நான் போறேன். ஏன் போறீங்க? திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைங்க. முருகன் ஹாய். லைக் போட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், thank you. சரி பாட்டிமா, சரிடா தாத்தா. என்னென்ன பேர் வைக்கிறீங்க பாரு.
டிபி வேணாம், உங்க பொண்ணு தான் ஓகேவா? அப்படியா? ஓகே. ஆமா, சின்ன பொண்ணாதான் இருக்கீங்க. ஹாய். நீங்க சாப்பிட்டா நான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடணும். நான் சாப்பிடலைன்னா நீங்க சாப்பிட மாட்டீங்களா? திருப்பதி ஹாய். நான் கொண்டை போட்டிருக்கேன். ஹேர்லாம் முன்னாடி போட முடியாதுங்க. லைக் போட்டேன் 10, thank you. College final years. Okay okay okay, super. காலையிலேயே லைவ் டல்லாக போகுது. 50 பேர் தான் வாட்ச் பண்ணுறீங்க. அதுவும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ணல. என்னோட பையன் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிறாரு. பெரியவர். சின்னவர் 9th standard படிக்கிறார். சின்ன தம்பி அதிராம்பட்டினம் நகராட்சி வாங்க. வணக்கம் வணக்கம். கண்ணக்குழி அழகி love you love you love you. Ramalingam Loganathan hi. Murugan nice thanks. Bye sis. Okay பாய்டா. நீ சிரிச்சா குழி கன்னத்தில் விழுது, அதுக்கு என்ன பண்ணலாம்? நான் அப்புறம் வரேன். ஓகேடாமா பாய். காலேஜ் போகிறேன். ஓகேம்மா ஓகே. நீங்கள் சகு தானே? இல்லை நான் சகு இல்லை கார்த்தி, சகுவோட அக்கா. சதீஷ் கண்ணன் வாங்க ஹாய். என்னென்ன கேட்குற பாரு கார்த்தி நீ. காமெடி ஏ எனக்கு சிரிப்பே வரலையே இந்த காமெடிக்கு. அப்புறம் கோசி my DP. Okay okay okay. நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. ஜாயின் பண்ணலையா கார்த்தி? பெரிய பொண்ணு தான் சிஸ். Okay okay. பெரிய பொண்ணுன்னா காலேஜ் படிக்கிறீங்க தானே? எனக்கும் காலேஜ் போகிற வயசுல பையன் இருக்கான். நான் கமெண்ட் பண்ணுறேன். அப்புறம் go sis my DP sis. ஓகேம்மா okay. College final year sis. Okay okay. Love you சகுமா. Happy morning. Good things. எங்கப்பா போன நீ இத்தனை நாளா? Bye sis. Hello hi tata. நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. நெக்ஸ்ட் லைவ் எப்போ அதுதான் தெரியாது, எப்போ போடுறேன்னு.
ஆர்த்தி, நீங்கள் குக்கிங் சேனலா? எல்லாம் போடுவேன், எல்லா வீடியோஸும் போடுவேன். மார்னிங் ஒர்க் முடிஞ்சா? முடிஞ்சுங்க. ஆனந்த்குமார் லைக் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, thank you. Aarthi hi, happy morning. திருப்பூரில் எங்கே? திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. ஏன் இன்னைக்கு லைவ் இப்படி போகுது? அப்படி கேவலமாக போகுதே, கேவலமா. வாங்க மேடம். சாப்பிட்டாச்சாக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கடைக்கு போறீங்களா இன்னைக்கு? துபாய் குறுக்கு சந்து. உனக்கு இருக்கு பாரு குட் திங்ஸ். செம சேட்டை. I also college ஸ்டூடெண்ட்டா? சூப்பர் தினேஷ். என்னக்கா ரிப்ளை பண்ணல? பார்க்கல. எத்தனை ட்ரெஸ் வந்தாலும் நைட்டியே அடிக்க முடியாது. Lakshmi hi, happy morning. Good things. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல. எங்க போனீங்க இவ்வளோ நாளா? லைவே வர்றது கிடையாது. வேலை கிளம்பிட்டீங்களா? Super super super. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சகுமா இப்பதான் சகுமாவை கண்ணு தெரிஞ்சுதா? குட் திங்ஸ். உங்க வேலையெல்லாம் முடிஞ்சுதா? உள்ள வந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதா? லைஃப்ல எந்த பொண்ணுங்க பேரும் வந்துடக்கூடாது. எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு ஹாய் சொல்லி அவங்க ரிப்ளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மனசு நிம்மதியாகும். அதுக்கப்புறம் தான் சகுமாவை கண்ணு தெரியும் இல்லையா? ஒர்க் பிஸி சகுமா. அதான் வந்த உடனே உங்களோட வேலையை பார்த்துட்டு தானே அடுத்து எங்கிட்ட வருவீங்க, அப்படிதானே? Good things, good things.
அட என்னப்பா காலையிலே கடுப்பாகுது லைவு. சகுமா உனக்கு பதிலா நான் welcome பண்றேன். ஏ அது எல்லாத்துக்கெல்லாம் welcome பண்ணணும். அது என்ன பொண்ணுங்க டிபி, பொண்ணுங்க நேம் வந்த டிபிக்கு மட்டும் welcome பண்றது, ஐடிக்கு மட்டும். சூப்பர். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் welcome சொல்லணும். அது என்னது பொண்ணுங்க வந்து ஐடி நேமுக்கு மட்டும் போயிட்டு மெசேஜ் பண்றது? எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சுரேஷ். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் குட் திங்ஸ்? என்னது ஏன் சகுமா? நலம் மேடம். ஓகேங்க. உங்களுக்கு இந்த நைட்டி சூப்பரா இருக்கு. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அப்புறம் டிஃபன் சாப்பிட்டாச்சுங்க. நானு சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். செம்ம cute. Karthik Karthik hi darling, காலை வணக்கம். சரவணன் வாங்க ஹாய். செருப்பால் அடிப்பேன்டா சாய் விஜய், செருப்பை கழட்டி அடிப்பேன். சாய் பாபா போட்டோ வச்சிருக்கேன்னு பார்க்குறேன். ஹாய் ஹாய், காலை வணக்கம். போயிட்டாங்கங்க, ஸ்கூல் போயிட்டாங்க. லைவ் ஏன் இன்னைக்கு இப்படி போயிட்டு கிடக்குது? 104 பேர் இருக்கீங்க, ஆனா மெசேஜ் வர மாட்டேங்குது, லைக் வர மாட்டேங்குது. இன்னும் பேட் கமெண்ட் வரல போல இருக்குது. நேற்று போட்ட பேட் கமெண்ட காரணங்களே கழுவி கழுவி ஊத்துனேன். அப்படியா? என்ன சாப்பாடு? உப்புமா. ஹாய் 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 அக்கா. பாலாஜி வாங்க ஹாய். என்ன கழுவி ஊத்துனாலும் அறிவுன்றதே இருக்காதுங்க அவனுங்களுக்கு. என்ன பண்றது?
வேலை இல்லை. சின்ன சின்ன குருவி. நான் லைவ் கட் பண்ண போறேன், கடுப்பாகுது எனக்கு. செருப்பு கழட்டியே அடிக்கணும்டா உங்களையெல்லாம். என்ன வேற எதாலையும் அடிக்கக்கூடாது, செருப்பாலேயே அடிக்கணும். நீ போய் எடு, சிக்னலில் பிச்சை எடு, உன் பொண்டாட்டி எங்கேயாவது ஓட்டி விட்டு பிச்சை எடு, இல்லை எங்கேயாவது ஏதோ ஒன்று பண்ணு. ஏன்ட்ட என்ன மயிருக்கு வர்ற? நீங்கள் எந்த ஊர்னா? திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைங்க. ராஜேந்திரன் சூப்பர். ஒன்றா நான் எதில் அடிப்பேன்னு எனக்கு தெரியாது. ஓகேம்மா, சொல்லுடா கிழவா. மணிவன் ஹாய். ஆரம்பிச்சிட்டானுங்களா பேட் கமெண்ட் போடுவது? இதுக்கு மேலே சரவெடி தான். பார்த்து அந்த பொம்பளை கிட்ட பத்திரமா இருக்கீங்களா? ஐயோ ஐயோ. ஹாய். டே வெண்ண, இதுதான் என்னோட வேலை. இது ஒரு பொழப்பாடா பொட்டை உனக்கு? எல்லா லைவ்லையும் போய் இப்படி பேட் கமெண்ட் கொடுக்குறது இது ஒரு பொழப்பான்னு கேட்குறேன். இதில் வேற பொல்லாதவன் ஐடி நேம் பாரு.
Hi super. வார்த்தையெல்லாம் ஸ்வீட்டாக வருது. மகிழ்ச்சி. முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் எழுந்து வரும் சூரியனை போல் காலையில் மலரும் மலரைப் போல மங்கையை நீ ஏன் ஓய்வு எடுக்கிறாய்? வேலை முடிஞ்சது, அதான் படுத்திருக்கேங்க. ஹாய், இனிய காலை வணக்கம். லைக் போட்டாச்சு. பாலாராஜ் வாங்க. ம். மூர்த்தி ஹாய். என்ன அக்கா இங்க நடக்குது? விருதுநகர் மாவட்டம் காந்திராஜ். சரி ஓகே, நான் லைவ் முடிக்கட்டுமா? யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. டல்லா போகுது லைவு. இப்படி இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வந்துடும். ரமேஷ் ஹாய். Hi hi. நான் சாப்பிட்டேங்க இன்னைக்கு சீக்கிரமே. Thank you thank you. Hi guy darling. எழுந்து டான்ஸ் ஆடணுமா? ஆஹா.
சரி ஓகே, நான் லைவ் முடிச்சுட்டு அப்புறமா வரேன். பாய். முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து நைட்டும் ரொம்ப நேரம் லைவா தூக்கம் வருது. சகுமா கார்த்தியா யார் என்ன கேட்டால் குட் திங்ஸ் அதெல்லாம் உங்களோட வேலையாச்சு, உங்களுக்கு தானே தெரியும். மணிவண்ணன் ஹாய். எந்த பொண்ணுங்க வந்தாலும் நீங்கள் தானே மொத ஆளாக போய் பேசுவீங்க, அப்புறம் என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? சரி ஓகே பாய்.